ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. AmmaVeetuTerraceGarden Karpagam பேசுகிறேங்க. ரொம்ப உதவி செஞ்சுருக்கீங்க, அதுக்கு முதல்ல நான் நன்றி எல்லாருக்கும் தெரிவிச்சுக்கிறேங்க. இன்னும் மேலும் மேலும் நீங்கள் subscribe பண்ணி என் மனசை கொஞ்சம் சந்தோஷப்படுத்துனீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு செடிகளை இன்னும் வளர்த்து உங்களுக்கெல்லாம் நான் கொடுப்பேங்க. இப்போ ஒரு புதுசாக வீடியோ போட போகிறேங்க. நான் ஒரு லட்சுமி garden போயிருந்தேங்க படப்பில். அங்கே வாங்கின செடிகளை உங்களுக்கு நான் காட்டுறதுக்காக தாங்க இந்த வீடியோவை எடுக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், இது ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, சின்ன செடியாக இருந்து இப்போ பாருங்கள் எவ்வளோ பெருசாக வளர்ந்து எவ்வளோ மொட்டுக்கள் வந்திருக்கு பாருங்களேன். இதில் இருக்கிற செம்பருத்தி காலையில் எடுக்க முடியல, ரொம்ப அதிக வெயில் இருந்தனால இப்போ வந்து எடுத்துட்டாங்க. அதை இப்போ நான் பறிக்க போகிறேங்க. இது ஏற்கனவே இருந்த செம்பருத்திங்க. இது நிறைய மொட்டுக்கள் இருக்கிறதுனால இப்போ நான் புதுசாக காட்டுறேங்க. இங்கே பாருங்க, இதுதான் நான் கார்டனுக்கு போயிட்டு வாங்கின்னு வந்த புது வகையான செம்பருத்திங்க. இது பாருங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்களேன். இது ஈவினிங் தான் எடுத்திருக்கேன். இன்னும் காலையில் எடுத்தது இன்னும் காட்டுவாங்க, இதே வீடியோலேயே கனெக்ஷன் ஆகி வருங்க. இதை நான் பறிக்கிறதுக்காக வந்தது தான் இப்போ போடுறது. இது இந்த கலர் தான் நான் விரும்பி கேட்டது. இன்னும் ஆரஞ்சு கலர் சிங்கிள் பெட்டல்லையும் வாங்குற ஐடியாவில் இருக்குங்க. இதை நான் இப்போ பறிக்க போகிறேன் பாருங்க, உங்களுக்காக தான் அது. ஏன்னு கேட்டால் இதுலேயே விடக்கூடாதுங்க, அப்போதான் மொட்டுக்கள் வந்து நிறைய வரும். இப்போ இதை பறிச்சுட்டா தான் இன்னும் நிறைய மொட்டுக்கள் வந்து இதெல்லாம் பூக்கிறதுக்கு இன்னும் சத்துக்கள் வரும். இப்போ இது வாடிட்டு இருந்தாலும் இதை பறித்து நான் இதுக்கே போட்டுட்டேன்னா எருவாயிடுங்க. இதை மட்டும் எடுத்து போய் நான் தண்ணிக்குள்ளே போட்டுருவேன். இதை பாருங்க, இதோ பொறுமையாக. இப்போ இதை நான் பறிச்சுட்டேங்க. இதை பறித்து நான் தண்ணிக்குள்ளே போட்டேன்னா இதோட லுக்கே தனியாக இருக்குங்க. இதை நான் கண்டிப்பாக இன்னும் மரமாக்கி காட்டி உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேங்க உங்களை. அப்படியே வாங்க. இது பாருங்க, இப்போ மொட்டுக்கள் வர சீசன் இல்லைங்களா, வெயில் அதிகமாக காயவே ஏற்கனவே இருந்தது மல்லிப்பூ செடிங்க இது. இப்போ மொட்டுக்கள் எவ்வளோ வர ஆரம்பிச்சிருக்கு பாருங்களேன். இதை நான் எல்லா மொட்டுக்களும் சேர்ந்த மாதிரி உங்களுக்கு எல்லா மொட்டுக்களும் செடிகள்லையும் இருக்கிற மொட்டுக்களை சேர்ந்த மாதிரி இன்னொரு வீடியோவில் காட்டுறாங்க. இது சும்மா இப்போ தற்சமயத்துக்கு இப்போ மனசு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. நிறைய மொட்டுக்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு இல்லைங்களா, மழையெல்லாம் வந்து போயிடுச்சுங்க. இப்போதான் சீசன் ஆரம்பிக்குதுங்க. அதுக்காக தான் இந்த செடியை இப்போ காட்டுறேங்க. இன்னும் நிறைய செடி உள்ளெல்லாம் இருக்குங்க, அது இன்னொரு வீடியோவில் காட்டுறேங்க. இப்போ அப்படியே வாங்கல, அப்படியே வந்தீங்கன்னா இது ஏன் இந்த பந்தல் போட்டிருக்குன்றது இப்போ பாருங்க. இந்த பந்தல் நான் ஏன் போட்டிருக்கேன்றது உங்களுக்கு தெரியாது. இப்போ காயிற வெயிலுக்கு ஒரு செடி புதுசாக நான் லட்சுமி கார்டன்லேருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன் இல்லைங்களா, அதுதான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இது சீக்ரெட்டுங்க. இப்போ பாருங்க, நான் இதை பிரித்து உங்களுக்கு காட்டுறேங்க. உங்களுக்காக தான் இதை பிரிக்கிறேன். இப்போ காயிற வெயிலுக்கு என்னால் வாடகை வீடாக இருக்கிறதுனால மேலெல்லாம் டாப்பில் போட முடியாது இல்லைங்களா. அதனால எந்த செடி மட்டும் வெயில் தாங்காதோ அதுக்காக மட்டும் நான் இந்த துப்பட்டா எடுத்து போட்டிருக்கேங்க. இப்போ பாருங்க, அதை காட்டுறேன் உங்களுக்கு. இரு வர அம்மா கட்டா.
இங்க பாருங்க, நேத்து வந்து வாங்கின்னு வந்தாங்க. ரொம்ப வெயிலுங்க. நான் என்ன இது வந்து இருவர் அம்மா வெளியில எடுத்துக்கிறேன். இங்க பாருங்க, இது வந்து நேத்து எங்க தங்கச்சி வீட்டுக்காரு பல்லாவரம் இது இருக்கு இல்லைங்களா சந்தை, அங்க போகணும்னு நினைச்சேங்க. என்னால போக முடியல. அவங்க வரா மாதிரி இருந்ததுனால எனக்கு kanagabaram செடி வேர் மட்டும் இருக்கும், கத்த கத்தையா கட்டி விற்பாங்க. அதை வாங்கின்னு வாங்கினா அவர் வெயில்ல வந்து வாங்கின்னு வரவ அப்படியே வாடி போயிடுச்சுங்க. அதனால அதுல இருக்கிற இலையெல்லாம் நான் கட் பண்ணி போட்டுட்டு இந்த பாருங்க இது மாதிரி ஆயிடுச்சு. இது வருமா வராதான்னு தெரியாது. அதனால இலையெல்லாம் நான் கட் பண்ணி போட்டுட்டேன். போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை நிழல் கட்டி வச்சிருக்கேங்க. அங்கே வாங்கின லக்ஷ்மி garden இல் வாங்கின கனகாம்பரங்க இது. இது வந்து மண்ணோட இருந்ததுனால கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்க. இருங்க, இன்னொன்று வாங்கின்னு வந்திருக்கேன். எப்படி இங்கே பாருங்க, இதோ இன்னொன்று வாங்கின்னு வந்திருக்கேங்க. சின்னதாக இருந்தது, இப்போ வந்து மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சிச்சு இல்லைங்களா. இதுல இருந்து நான் என்ன சொல்றேன்னு கேட்டா, இதை வந்து வெறுமனே மண் இல்லாம வெறும் வேர் மட்டும் வச்சிருக்கிற செடியை நீங்க தயவு செய்து வாங்காதீங்க. ஏன்னு கேட்டா இது காப்பாத்துறது ரொம்ப கஷ்டம். மண்ணோட இருக்கிற செடியை நீங்க விலை 5 ரூபாய் அதிகமானாலும், இது வந்து 45 ரூபான்னு வாங்கியிருக்கேன், இது 30 ரூபாய், 15 ரூபாய் கம்மியா இருக்குன்னு இதை ஆசைப்பட்டு வாங்கிட்டு கடைசியில வாடி போன மாதிரி இருக்கு. இது காப்பாத்தி வந்ததுன்னா சந்தோஷம், இல்லைன்னா கஷ்டம் தாங்க. இதெல்லாம் எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கு பாருங்க. நீங்க மண்ணோட இருக்கிற செடியை வாங்குங்க, அதுதான் நம்மளுக்கு சந்தோஷமா இருக்குங்க. இதை காட்டுறதுக்காக தான் மெயின், இதை மாதிரி உங்களுக்கு கொடுக்கறதுக்காக தான். ஏன்னு கேட்டால் ரொம்ப கார்லெல்லாம் போனால் ஓரளவுக்கு தாக்கு பிடிக்குங்க, வெயில் இல்லாமல் இருக்கும். இது டூ வீலரில் வச்சுருந்தாலும் அந்த காற்றுலேயே இது அனலில் காஞ்சி தீஞ்சு போயிடுச்சுங்க. இதை நான் காப்பாற்றுறதுக்காக தான் இந்த பந்தலை போட்டு உள்ளே வச்சுருக்கேன். இப்போ குளிர்ச்சியானது நைட்டில் பனி கொட்டு இல்லைங்களா, அதனால இழுத்து வெளியில் வச்சுருக்கேன். உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக வச்சுருக்கேன். இதெல்லாம் பூக்கள் மலர்ந்து விதை உருவாகுச்சுன்னா உங்களுக்கு நான் சென்ட் பண்ணுவேங்க. உருவாகி இன்னொரு 4 செடியை உருவாக்கின பிறகுதாங்க. அப்படியே வாங்களேன், பின்னாடி பாருங்க, ஏற்கனவே பெரிய மொட்டுக்கள் இருக்கிற மல்லி செடி சொன்னேன் இல்லைங்களா, அப்போ நிறைய பூத்துது. இப்போதான் ஸ்டார்டிங்னால ஓரளவுக்கு ஒரு 10 ஒரு 3 பூ அது மாதிரி இப்போ பூக்க ஆரம்பிச்சிச்சுங்க. இங்கே பாருங்க, என்னப்பா இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய மொட்டுக்கள், பெரிய இருவாட்சி மல்லின்னு சொல்லுவேன் அந்த செடி தாங்க இது. இந்த மழையினால ஓரளவுக்கு எல்லாம் காஞ்சி போயிட்டு இப்போதான் துளுத்து 1 2 மொட்டு வருதுங்க. சீசன் இனிமேல் ஆரம்பிச்சு இதெல்லாம் துளுப்பு வந்தாதாங்க. இதெல்லாம் காஞ்சிச்சு, இதெல்லாம் உடச்சி போட்டுடணும். இங்கே பாருங்க, அப்படியே அதே மாதிரி தான். இதோ அந்த மல்லி செடி காட்டிக்கோ ஒன்னே ஒன்று கிட்ட. டிக்கோமா வெறும் இலை மட்டும் இருந்தது இல்லைங்களா ஒரு செடியில. இப்ப பாருங்க, அது மறுபடியும் மொட்டுக்கள் மட்டும் வந்து பூக்காம மொட்டுக்கள் மட்டும் இருக்குது பாருங்க. இது மொத்தமே நாளைக்கு பூக்குங்க. இப்போ இதுவும் சீசன் வெயிலுக்காக தான் உருவாயிருக்குன்னு நினைக்கிறேங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோல காமிச்சிருப்பேன், இது வந்து சீசன் கிடையாது, அதனால பூக்களே இல்லைன்னு. இப்போ சீசன் உருவாயிருக்குன்னு நினைக்கிறேங்க. அதனால இவ்வளோ பாருங்க மொட்டுக்கள் உருவாயிருக்கு. இந்த டிக்கோமா ஒரு கனகாம்பரம் செடி வச்சிருந்தேன் இல்லைங்க, அதுதான் இது. நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு பூச்சி நோய் வந்ததுனால இதை வந்து நான் கட் பண்ணி விட்டுட்டேங்க. கட் பண்ணி விட்டதுனால ஓரளவுக்கு துளுர்த்து கொஞ்சம் கொஞ்சம் இதை பாருங்க, எல்லாத்துலேயும் சின்ன சின்னதாக மொட்டு உருவாயிருக்கு பாருங்களேன். அதெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு இதுலயே போட்டுட்டேன். இதில் விதை இருக்கா இல்லைன்னு எனக்கு தெரியலங்க. அமுக்கி பார்த்தா இல்லை. அதனால முளைச்சா முளைக்கிட்டு முளைக்கலன்னா போட்டு தான் இந்த மாதிரி காசு கொடுத்து வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேங்க இந்த kanagabaram செடி. அப்புறம் வேற என்ன இருக்கு? எனக்கு இந்த kanagabaram பொழைச்சி வந்தால் ரொம்ப சந்தோஷமா இருக்கும்ப்பா. நீங்களும் வெயில் அதிகமாக இருந்ததுன்னா பந்தல் போட முடியலன்னா இந்த மாதிரி நம்ம துப்பட்டாவே எவ்வளோ செடி வெயில் தாங்காதோ அதுக்கு வரைக்கும் நீங்கள் போட்டிங்கனாவே போதுங்க. இதை நான் மறுபடியும் காலையில் வந்து எடுத்து நிழலில் வச்சுடுவேங்க. நிழலில் வச்சுட்டோம்னா ஈவினிங் எடுத்து மறுபடியும் வெளியில் வச்சுட்டோம்னா ஓரளவுக்கு இந்த குளிர்ச்சினால நல்லா இது டெவலப் ஆகிடுங்க. இது வந்து மட்டும் வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக இதில் எக்ஸ்பர்ட் தான் சொல்லுவேங்க பிளான்ட்டில். அதை நீங்களும் சொல்லுங்கள். இதை பார்த்து இதை பொழைச்சிதுன்னா நம்ம நல்லா காப்பாற்றுறாங்க செடி, நீங்களே சொல்லுவீங்க. இப்போ பாருங்க, அதை வானத்துல பாருங்களேன், ராக்கெட் போகுது. அதையும் கொஞ்சம் பாருப்பா, காட்டுப்பா. தெரியுது தெரியுது இல்லையா? சரி, அது தெரியலையாங்க. அதனால இப்போ வந்து இந்த பிங்க், டார்க் பிங்க் இல்லைங்களா, இதை செப்பரேட் பண்ணி வச்சிருக்கேன். சிலர் வந்து இதுல விதையை கண்டுபிடிச்சி தாங்கன்னு சொல்லியிருக்கீங்க. இதுல இருந்து கண்டுபிடிக்க முடியுமா இல்லையான்னு செக் பண்றதுக்காக செப்பரேட் பண்ணி வச்சிருக்காங்க. இது கண்டிப்பா விதை விழுந்ததுன்னா மறுபடியும் அதை கொஞ்சம் நான் உருவாக்கி உங்களுக்கு கட்டிங் அனுப்பி விட்டுருவேங்க. ஆனா விதைகளை என்னால் அனுப்பவே முடியாதுங்க. தயவு செய்து கோச்சிக்காதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. இதை விட இன்னும் கொஞ்சம் பெரிய வீடியோவா உங்களுக்கு பார்ட் 2ல உங்களுக்கு காட்டுறேங்க. maadithottam பார்ட் 2 வரப்போதுங்க. இப்போ கிடையாதுங்க. ஆனால் இப்போ சித்திரை பிறந்த உடனே தாங்க உங்களுக்கு எடுத்து காட்டுவேன். ஏன்னு கேட்டால் சீசன் அப்போதான் உருவாகுங்க. ஆனால் இப்போ காயிற வெயிலுக்கு சீசன் வருமா வராதான்னு பயமா இருக்குங்க. இருந்தாலும் அதுக்காக தான் அந்த மல்லிப்பூ செடியை உங்களுக்கு எக்ஸாம்பிளாக ஒன்று காட்டியிருக்கேன், இவ்வளோ மொட்டுக்கள் எடுத்திருக்குன்னு. மற்றதெல்லாம் வீடியோவில் மறுபடியும் மொட்டுக்கள் வந்த பிறகு உங்களுக்கு எடுத்து காட்டுறேங்க. இந்த வீடியோ இதோட நான் முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க. 1500 சப்ஸ்கிரைபர் வர வச்ச எல்லாருக்கும், தமிழக மக்கள் அனைவருக்கும் என்னோட நன்றியை மீண்டும் மீண்டும் தெரிவிச்சுக்கிறேங்க. இன்னும் கொஞ்சம் நீங்கள் வீடியோ பார்த்து subscribe பண்ணீங்கன்னா ரொம்ப சந்தோஷங்க.